அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் திமுகவின் பி டீமாக எடப்பாடி பழனிசாமி செயல்படுகிறார் என்றும் அந்த களங்கத்தை போக்கிக் கொள்வதற்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வர வேண்டும் என்றும் நேற்று அழைப்பு விடுத்திருந்தார். திமுகவை அழிக்க வேண்டும் என்று பாஜக நினைக்கவில்லை. அதிமுக அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும். ஒன்றுபட்ட அதிமுகவாக செயல்பட வேண்டும் என்பதே பாஜகவின் எண்ணமாகும். தமிழ்நாட்டில் அதிமுக பலமாக இருக்க வேண்டும் என பாஜக நினைக்கிறது. எடப்பாடி பழனிசாமிக்கு அதிமுகவுக்குள் எதிர்ப்புகள் எழுந்துள்ளது. அவரது செயல்பாட்டால் 2026க்கு பிறகு அதிமுக இருக்குமா என்கிற கேள்வி வருகிறது. 2026இல் வெற்றி பெறுவோம் என்று எடப்பாடி கூறுவது மூட நம்பிக்கையுடன் பேசுவது போலவே தெரிகிறது. அவரது செயல்பாடு பிற கட்சிகளுக்கு தான் பலனாக அமையும். அதிமுக பொதுச் செயலாளராக பழனிசாமி இருப்பது தற்காலிகம்தான். மக்கள் மன்றத்தில் தோல்விகளை தான் சந்திக்கிறார். அதிமுக அழியாமல் இருக்க வேண்டும் என்றால் பாஜக கூட்டணிக்கு வர வேண்டும் என்று கூறியிருந்தார். பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த போது தோல்வியை சந்தித்த அதிமுக கூட்டணியில் இருந்து வெளியே வந்து படுதோல்வி அடைந்து விட்டது என்றும் டிடிவி தினகரன் விமர்சனம் செய்திருந்தார். டிடிவி தினகரனின் இந்த பேச்சுக்கு அதிமுக நிர்வாகிகள் பதிலளித்து வருகின்றனர். அந்த வகையில் அக்கட்சியின் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் டிடிவி தினகரனுக்கு பதிலடி கொடுத்துள்ளார். சென்னை பெரியமேட்டில் செய்தியாளர்களை சந்தித்தார் ஜெயக்குமார். அப்போது பேசிய அவர், டிடிவி தினகரன் போல பாஜகவின் காலில் விழ வேண்டிய அவசியம் அதிமுகவுக்கு இல்லை என்றார். தன் மீது வழக்குகள் இருப்பதால் டிடிவி தினகரன் பாஜகவிடம் சரணடைந்துள்ளார் என்றும் பாஜகவுடன் எப்போதும் கூட்டணி இல்லை என்றும் தங்களின் பொதுச் செயலாளர் பலமுறை கூறிவிட்டார். அதிமுக யார் காலிலும் விழ வேண்டிய அவசியம் இல்லை என்றும் ஜெயக்குமார் தெரிவித்தார். 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக தனித்து போட்டியிட்டு கூட வெற்றி பெறும் என்றும் ஜெயக்குமார் தெரிவித்தார். தொடர்ந்து அம்பேத்கர் குறித்து மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசியது குறித்த கேள்விக்கும் பதிலளித்த ஜெயக்குமார், இந்தியாவை போற்றும் மாபெரும் தலைவர் அம்பேத்கர், அரசியலமைப்பு சட்டத்தை நமது நாட்டிற்கு கொடுத்தவர். இன்றைக்கும் இந்தியா முழுவதும் போற்றக்கூடிய ஒரு தலைவராக உள்ளார் அம்பேத்கர். அவர் போற்றப்பட வேண்டுமே தவிர சிறுமைப்படுத்தப்படக்கூடாது. அப்படி அம்பேத்கரை சிறுமைப்படுத்தினால் அவர்களை மக்கள் நிராகரிப்பார்கள். அமித்ஷாவின் கருத்தால் பாஜகவுக்கு தான் பின்விளைவுகள் ஏற்படும் என்றும் அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தெரிவித்தார். இந்நிலையில் டிடிவி தினகரனுக்கு பதிலடி கொடுக்கும் விதமாக செய்தியாளர்களிடம் அதிமுக முன்னாள் அமைச்சர் RP Udhayakumar கூறுகையில், பாஜகவுடன் அதிமுக கூட்டணி என்பது குறித்த கற்பனைக்கு பதில் சொல்ல முடியாது. அதிமுக செயற்குழு பொதுக்குழுவில் கூட்டணி எப்படி இருக்கும் என்பதை எடப்பாடி கூறியுள்ளார். அதன்படியே செயல்படுவோம். தங்களது இருப்பை நிலைநிறுத்திக் கொள்ளவே சிலர் அதிமுக கூட்டணிக்கு வரும் என்று பேசுவதாக டிடிவி தினகரனுக்கு RP Udhayakumar பதிலடி கொடுத்துள்ளார். மேலும் தொடர்ந்து பேசிய அவர், நாளைய தினமே சட்டமன்ற தேர்தல் நடைபெற்றாலும் மக்கள் ஆதரவுடன் முதலமைச்சர் ஆவார் எடப்பாடி பழனிசாமி. மீண்டும் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வர வேண்டும் என்றும் அனைவரின் எண்ணமாக உள்ளது.
அதற்கு மக்கள் தயாராக உள்ளனர் என்றார். கோரிக்கைகள் வைத்தால் காது கொடுத்து கேட்டு அதற்கு நடவடிக்கை எடுக்கின்ற எளிமையான முதல்வராகவும் மக்களால் கொண்டாடப்பட்டார் எடப்பாடி பழனிசாமி. திமுக என்ற தீய சக்தியை நெஞ்சில் இறுக்கத்துடன் எதிர்த்து பேசுகின்ற ஒரே இயக்கம் அதிமுக தான். சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி பேசிய பேச்சில் சட்டப்பேரவை ஆடி போய்விட்டது. முதல்வர், துணை முதல்வர் என எத்தனை பேர் எழுந்து நின்று பேசியும் வேலையாகவில்லை. திமுகவை நெஞ்சில் இறுக்கத்துடன் எதிர்க்கின்ற ஒரே தலைவன் எடப்பாடி பழனிசாமி. அனைத்து கட்சி சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்ற சட்டப்பேரவையில் திமுகவை தோலுரித்து காட்டுகின்ற தலைவர் எடப்பாடி பழனிசாமி எப்பொழுதும் அஞ்ச மாட்டார். மக்கள் விரும்புகின்ற முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி மக்கள் பணியாற்றுவதற்காக செயல்பட்டு திமுகவின் முகத்திரையை கிழித்து காண்பிக்கின்ற ஒரே தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என கூறியுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.